வணக்கம், என்ன தெரியுங்களா? வணக்கம், என்ன தெரியுங்களா?
1982ல ஆதிச்சநல்லூர்ல ஒரு முதுமக்கள் தாலியை ஆராய்ச்சி பண்ண போகும்போது அங்க ஒரு கிராமத்தான் எங்களுக்கு உதவி செஞ்சான். இப்ப அவன் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க உயிரோட இருக்கிறதுனால நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்னா உங்களை எனக்கு யாருன்னு தெரியாது.
தண்ணி ரெடியாக வச்சுக்கப்பா. இந்த மரகத லிங்கத்தை கடத்திட்டு போயிட்டுதாக்கா கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? அந்த கெமிக்கல் ராமநாதன் நான் தான்.
ஏங்க, ஆள் ஆள் கிடத்திட்டு வந்து என்ன ஆர்டர் போட்டியில் அடைச்சி வைக்கிறதுக்கு நான் என்ன சேர சோழ அரண்டி காலத்து சிலையா?
இருங்க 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 இருங்க. உங்களை கடத்திட்டு வந்த நாங்களே கம்முன்னு இருக்கிறோம், நீங்க ஏன் கத்திட்டு இருக்கிறீங்க? நிமிஷம் டைம் கொடுங்க, சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிடுறேன். போன வாரமே ஒருத்தன் வந்து அந்த கல்லை எடுத்து கொடுக்க சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து எனக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. எப்போ கமிஷனர்கிட்ட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்களோ அப்போவே எனக்கு அந்த கல் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. கமிஷனர் வந்து என்னை வந்து ஒன்றும் கேட்க போகிறதில்ல. ஆனால் இருந்தாலும் அவர் கமிஷனர் வந்து கேட்கும்போது அந்த கல் இல்லை அப்படிங்கிறப்போ அந்த அவமானம் யாருக்கு?
உங்களுக்கு தான்.
கரெக்டு, பெரிய மனுஷையா.
சரி சொல்லுங்க.
அந்த மரகத நாணயத்தை நானே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உன்னை கடத்திட்டு போனது யாரு, எத்தனை பேர், அவங்களுடைய அங்க அடையாளம் என்ன அப்படிங்கிறத இப்போ நீங்க சொல்லுங்க.
அப்படி சொன்னா என்ன விட்டுருவீங்களா?
முதல்ல விடணுங்கிற எண்ணம் தான் என் மனசுல இருந்துச்சு. ஆனா நான் உங்களுக்கு வந்து கண்கட்டு அவுக்குறப்போ நான் வணக்கம் சொன்னேன், நீங்க எனக்கு வணக்கம் சொன்னீங்களா?
அவரு வணக்கம் வச்ச மாதிரி தாங்க இருந்தது.
சார் வணக்கமே சொல்ல பஸ்.
அந்த பையன் சொன்னதுதான் கரெக்ட். நான் உங்களுக்கு வணக்கம் வைக்கல.
பெரிய மனுஷையா.